அன்பார்ந்தவர்களே, நீங்க அழகா இருக்கீங்களா? அழகுனா என்னங்க? இன்னைக்கு அழகு அப்படின்னு சொல்லும்போது நிறைய காஸ்மெட்டிக்ஸை யூஸ் பண்ணி நம்மை அலங்கார பொருளாக ஜோடனை செய்து கொள்வது தான் அழகு என்று மனிதர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அழகுனா என்ன? நானே நுழைவாயில், நானே நல்ல ஆயன், என்னில் நுழைந்து நீ அழகு பெறு என்று வார்த்தை அழைப்பு விடுக்கிறது. எந்த ஒரு காஸ்மெட்டிக்ஸும் வேணாம், காஸ்மெட்டிக்ஸே இல்லாம நம்மை அழகுபடுத்த ஆண்டவர் அழைக்கிறார். வாங்க, வார்த்தையோடு ஒரு Payanam செய்வோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. எனக்கு அருமை மிக்கவர்களே, நீங்க அழகா இருக்கீங்களான்னு கேட்டதின் அர்த்தம் என்னவென்றால், I am the gate, whoever enters through me will be safe. நானே வழி, நானே உண்மை, நானே ஒளியுமாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். நானே நல்ல ஆயன், என் வழியாய் நுழைகிறவன் நிச்சயமாக அழகு பெறுவான் என்று இன்று கற்றுத் தருகிறார். ஆனா மனிதர் பார்வையும் கடவுளின் எண்ணங்களும் எந்த அளவிற்கு வேறுபட்டதாக இருக்கிறது என்ற சிந்தனையை இன்றைய முதல் வாசகம் சொல்லித் தருகிறது. அவர் எல்லோருக்குமே சமம். என் வழியாய் நுழைந்து நீங்கள் அழகு பெறுங்கள், என்னை அறிந்து கொள்ளுங்கள், நான் முற்றிலுமாக உங்களுக்காக பிறந்து உங்களுக்காக இருந்து உங்களுக்காக உயிர் தருகிறேன் என்று சொல்லித் தருகிறார். இன்றைய முதல் வாசகத்துல பணம் படைத்தவன் அவனுக்கு தான் கடவுளா? இல்ல விருத்த சேதனம் செய்து கொண்டிருப்பவர்கள் தான் கடவுளை அறிந்து கொள்ள விடுமா? வேற்றினத்து மக்களையும் கடவுள் வெளிப்படுத்தினார், நாம் என்ன செய்து விட முடியும்? அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பேதுரு இன்று கற்றுத் தருகிறார். எனவே நாம் அழகு பெறுவது அவரது நுழைவாயிலில் நுழைந்து அவரோடு இணைந்து செயல்படுகின்ற பொழுது அழகு பெறுகிறோம். வித்தவுட் காஸ்மெட்டிக்ஸ், காஸ்மெட்டிக்ஸ் இல்லாம அழகா வாழலாங்க அன்பார்ந்தவர்களை. கலாத்தியர் ஆகமம் 3:28 சொல்லுகிறது, இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை, கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாய் இருக்கிறீர்கள். நாம் அனைவரும் ஒற்றுமையோடு இருக்கிறோம் என்று அவர் கற்றுத் தருகிறார். இதைத்தான் யோவான் 10:9 சொல்லுகிறார், நானே வாயில், நான் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன், நானே நல்ல ஆயன் என்று இன்று கற்றுத்தருகிறார். அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கையில அழகுனா என்ன தெரியுங்களா? வித்தவுட் காஸ்மெட்டிக்ஸ், காஸ்மெட்டிக்ஸே இல்லாம நான் அழகா வாழ முடியுங்க. அதுக்கு தான் என் நுழைவாயில் நுழையுங்கள், நான் நல்ல ஆயனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் ஆண்டவர் இயேசு.
வாழ்க்கையில் அழகு என்பது நீ எவ்வளவு மகிழ்ச்சியா எவ்வளவு நிம்மதியா இருக்கிற என்பதில் இல்லை, உன்னால் அடுத்தவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதில் தான் அழகு நிறைந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். பிறருக்காக திருடன் வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுவான், ஆனா நான் உங்களை பேணி காப்பேன் நல்ல ஆயன் என்று அவர் சொல்லுகிறார். நங்கூரமான வார்த்தையை ஆணித்தரமாக நம்பிக்கையாக நமக்கு ஊட்டி கொண்டிருக்கிறார். வாயில் என்பது வெறும் திறப்பு மட்டுமல்ல, மாறாக ஒன்று வெளியேறவும் ஒன்று உள்ளே வருவதற்கும் உறுதுணையாக இருப்பது இந்த வாயில் தான். இந்த வாயிலில் நுழைந்து நான் வெளியே சென்று எனது அழகை இழக்க போகிறேனா? வெளியே சென்று அனைத்தையும் பார்த்துக்கிட்டு அதுதான் வேணும் இதுதான் வேணும் பிறரை பிரித்து பார்த்து கொண்டு பிறரை ஏற்றுக்கொள்ளாமல் நான் இந்த நுழைவாயிலிருந்து வெளியே போய் காஸ்மெட்டிக்ஸா இந்த உலகத்துல கிடைக்கிற அனைத்து வகையான காஸ்மெட்டிக்ஸும் யூஸ் பண்ணி எனது அழகை இழக்க நான் தயாராக இருக்கிறேனா? அல்லது அவரில் நுழைந்து அவரது வார்த்தை எனக்கு அழகூட்டுகிறது, எனது அவரது வார்த்தை எனக்கு வலுவூட்டுகிறது, நம்பிக்கை ஊட்டுகிறது, அவரே நல்ல ஆயன் என்று ஏற்று வாழ நாம் முற்படுகிறோமா? நீங்க வாயில நுழைய போறீங்களா, இல்ல வாயிலே நுழைஞ்சு வெளியே வர போறீங்களா? எல்லாமே நம்ம கிட்ட தாங்க இருக்கு. Without cosmetics you can be a beautiful person, you can be a handsome person in the world. How? எப்படி அப்படின்றீங்களா? அதுதான் அவரது நுழைவாயிலில் நுழைந்து அவரது வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவரே நல்ல ஆயன் என்பதை உணர்ந்து வாழுங்கள். ஏனென்றால் மகிழ்ச்சி வெளியே எங்குமே இல்லைங்க. பிறர் வாழ்விலே மகிழ்ச்சியை உருவாக்குகின்ற பொழுது நாம் அழகு பெறுகிறோம், வாழ்வில் அர்த்தம் பெறுகிறோம். Praise the Lord. அழகோடு வாழ்வோமா?